என்டிடிவியில் பணியாற்றியவர் தான் சீனிவாசன் ஜெயின் அப்படின்னு சொல்லி, இவர் தான் வந்து லவ் ஜிகாத் அப்படிங்கிறது கட்டமைக்கப்பட்ட பொய் அப்படின்லாம் புத்தகம்லாம் எழுதியிருக்கிறார். அதுலேருந்து இவர் எப்படிப்பட்ட ஊடகவியலாளர் அப்படின்னு எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அவர் ஒரு சேனலுக்காக பேட்டி எடுக்கிறார் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூடு அவர்களை. அப்பொழுது திரும்ப திரும்ப அவருக்கு ஒரே கேள்வியை மாற்றி மாற்றி கேட்குறாரு. அவர் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றார். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் சொல்லுங்க அப்படிங்கிறப்ப அது வந்து எவிடன்ஸ், அதுதான் எதுன்னா அயோத்தியா தீர்ப்பு குறித்து. அங்கு ராமர் கோயில் தான் இரும்பதற்கு இருந்ததற்கான ஒரு தொல்லியல் சான்று எல்லாமே கையில் இருக்குது, அவங்க எல்லாம் காட்டாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மசூதி தான் ஆரம்பத்துலேருந்து இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை அவங்க சமர்ப்பிக்கல. அப்புறம் பாபர் மசூதியை இடிச்சாங்களே அதுக்கான இதெல்லாம் என்ன அப்படிங்கிறப்ப, ஏற்கனவே கோயிலே இடித்து தானே பாபர் மசூதி கட்டப்பட்டது அப்படிங்கிறத அந்த வரலாற்று நிகழ்வை எப்படி வசதியாக மறந்து விடுகிறீர்கள் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. இப்பொழுது அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாயிருக்கு. இது எப்படி பார்க்க?
நம்ம நாட்டுல என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னா, யாராவது உண்மையை பேசினா, தேசியத்தை பேசினால், அல்லது ஹிந்து தர்மத்தை இந்த மாதிரி அதுல உள்ள நல்ல விஷயங்களை பற்றி பேசினா அவங்களுக்கு ஒரு டைட்டில் ஒன்று கொடுப்பாங்க, ஒரு பட்ட பெயர், சங்கி அப்படின்னு கொடுத்துருவாங்க இல்லைங்களா?
ம் ஆமா.
தேசபக்தான சங்கின்றுவாங்க.
ம் ம்
அதனால இன்று முதல் சந்திரசூட் சங்கி சூட் என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அதனால அவர் அவர் மனசுல பட்டதை தைரியமா பேசியிருக்கார். இப்ப அந்த ஸ்ரீனிவாசன் ஜெயின் என்ன கேள்வி, அந்த கேள்வி கே கேட்டது ரொம்ப அயோக்கியத்தனம். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பாபர் மசூதிக்குள்ளார ராம்லல்லா வைக்கப்பட்டதே புனிதத்தை கெடுத்த செயல் இல்லையா?
வைக்கப்பட்ட
அந்த கேள்வி அவர் கேட்டதற்காகவே அவர் வந்து நம்ம அவர் மேல வழக்கு தொடுக்கணும். அதை எப்படி புனிதத்தை கெடுத்த செயலாக முடியும்?
தொழுகையே நடக்காத இடம் அது எப்படி புனிதமாக இருக்குங்கிறதே நமக்கு தெரியல.
நாம் இருக்கும். அதனால ஒரு இவர் தான் கட்டமைக்கிறார், இல்லாத ஒன்றை கட்டமைக்கூடிய இவர் வந்து கட்டமைத்ததுக்காக அவர் மேல ஒரு கேஸ் நம்ம கொடுக்கணும்.
ம்
அதே போல பாருங்க, இவர் வந்து ஏதாவது அருமையா கேட்டிருக்காரு. முதல்ல பாபர் மசூதி வந்து அங்க கட்டப்பட்டதே வந்து புனிதத்தை கெடுத்த செயல், அதுதான் முதல்ல desecration act, fundamental act of desecration, முதல்ல அதுதான் நடந்தது.
ம் ம்
இவர் என்ன சொல்றாருன்னா, அங்க ஏற்கனவே வந்து அந்த பாபர் மசூதி என்று சொல்லப்பட்ட கட்டடத்துக்கு கீழே இன்னொரு கோயில் இருந்தது, கீழே இது இருக்கு இருந்தது. ஆனா அதைத்தான் இடிச்சு கட்டப்படுறது நீங்க வந்து எங்கேயுமே தீர்ப்புல சொல்லலையே. எப்படி புத்திசாலித்தனமா கேட்கறாங்க.
ம் ம்
அப்போ ஒரு கீழே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, அது கோயில் என்று ஏத்துக்கிறாராம். ஆனா அது இடிச்சுதான் கட்டது கட்டது எப்படி சொல்ல முடியாது, மேல கட்டியிருக்காங்க அவ்வளவுதான், புதையுண்டு போயிருக்கலாம்.
ம்
எப்படி அப்படி ஐடியா கொடுக்குறாரு.
ம்
ஒரு அன்யூஸ்டா ஒரு கட்டடம் இருந்திருக்கலாம், அங்க கட்டியிருக்கலாம் இல்லையா? அப்படி நம்ம நினைப்பதாக நினைக்க வேண்டும் என்பதற்காக இப்படி எல்லாம் சொல்றாரு அவர் புத்திசாலித்தனமா.
அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவர் வந்து லவ் ஜிகாத்துன்னு இல்லைன்னு புக்கு எழுதினவர்.
ஒரு இதை எப்படியா இன்டர்பிரேட் பண்ண முடியும் பாருங்க.
ம்
ஆக தெளிவா சொல்லியிருக்கிறார், ஆர்கியாலஜிக்கல் எடிவன் தொல்பொருள் ஆராய்ச்சியுடைய அகழ்வாராய்ச்சியுடைய, அது சும்மா யாரும் இப்ப அகழ்வாராய்ச்சி பண்ணல, கோர்ட் மானிட்டர்டு அகழ்வாராய்ச்சி. கோர்ட் மானிட்டர்டு என்பதை விட இன்னும் ஒரு ஸ்டெப் போனோம்னா, அந்த ஒரு சின்ன மண்வெட்டி எடுத்து இப்படி நோண்டினா அது வந்து வீடியோ எடுத்து தான், வீடியோ ஆன் வீடியோ அப்படிதான் நோண்டி இருக்காங்க. அப்ப on video court monitored fully வந்து வீடியோ ரெக்கார்டட் இது அகழ்வாராய்ச்சி அப்படிதான் பண்ணியிருக்காங்க, ஆர்கியாலஜிக்கல் ஒர்க். அதுல வந்து ஆராய்ச்சி முடிவுகளின் அடிப்படையில் தான் வந்து இதை தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு என்பது தெளிவா சொல்லியிருக்கிறார். அதனால வரலாற்றை வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது, வரலாறு எப்படி மாற்ற முடியும்? அதனால வரலாற்று உண்மையை மீண்டும் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறார். பல நாட்களுக்கு பிறகு ஏதோ இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆஹ் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி அங்க ராமர் கோயில் வர மாதிரி பண்ணிட்டாங்க என்பது போல திருப்பி ஒரு கட்டமைப்பதற்கான இவர் முயற்சி பண்றாரு. இப்ப அது ஒரு வரலாற்று உண்மை என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டுதல்கள்.
ஏற்கனவே அவர் அவருடைய வீட்டிற்கு வந்து கணபதி பூஜை அந்த இது நடந்தது இல்லையா, அதற்கு அழைத்தார்.
ம் ம் ம்
அதுல வந்து பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அதுவே வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சமீபத்தில் கூட ராஜ்தீப் சர்தேசாய் திரும்ப திரும்ப கேட்டார்.
ம்
அதற்கு அவர் சொன்னார், நான் ஒரு டிவோட்டி இந்து, நான் என் வீட்டில் பூஜை பண்றேன், அதுக்கு ஒரு கெஸ்டாக அவர் வந்தார், இதுல என்ன தவறு, நாங்கள் அங்கே இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை குறித்தா நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம் ம் அப்போ ஒரு நீதிபதி வந்து சாமி கும்பிடக்கூடாது, கணபதி பூஜை பண்ணக்கூடாது. அவர் வந்து அம்பேத்கரிஸ்டா இருந்தா இவங்களுக்கு ஓகே, நியூ அம்பேத்கரிஸ்டா இருந்தா பரவாயில்ல.
இல்லை அம்பேத்கரிஸ்டா இப்போ டெல்லியில இது நடக்குது, ரம்ஜான் வந்து ஸ்பெஷலாக அந்த இது நடக்கிறாங்களா, ரம்ஜான் திறப்பு, அந்த நோன்பு திறப்பு.
ம் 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 ம்
அதுல வந்து காங்கிரஸ் வந்து பல பேரை பிரதமர்லேருந்து யாராரோ அதில் கலந்துட்டு இருக்காங்க, பெரிய அதிகாரிகள்லாம் அதில் கலந்துட்டு இருக்காங்க. அது அந்த நேரத்துல அது மதச்சார்பற்றதாக இருக்காதா, இல்லை மதச்சார்புடையதாக இருக்குமா என்னன்னு புரியல.
அதாவது தனிப்பட்ட முறையில ஒருத்தர் வந்து வழிபடுவதோ அந்த வழிபாட்டுக்கு இன்னொருத்தரை கூட்டு கூப்பிடுவதோ அவருடைய தனிப்பட்ட மத சுதந்திரம், வழிபாட்டு உரிமை. ஆனால் இந்த மதத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் செய்யும் போதுதான் வந்து தவறு. அதனால அவர் தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு இருக்காரு, அது ஒன்றும் தப்பு கிடையாது. இவங்க ரெண்டையும் சேர்த்து குழப்பி இவங்க தான் வந்து இன்டர்பிரேட் பண்றாங்க. அதே போல நம்ம கவனிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நரசிம்மராவ் கொண்டு வந்த ஒரு சட்டம்,
Status quo
places of worship ஆக்ட்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் என்ன மாதிரி இருந்ததோ அதே போல they should be maintain என்று ஒரு ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அது வந்து நீக்கப்பட வேண்டிய சட்டம். ஏன்னா இது நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி உள்ள வரலாற்றை அப்படியே மறைக்க பார்க்கிறது.
மறைக்கிறேன். நடந்தது நடந்தது நடந்தா இருக்கட்டும் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
அது மறைக்க முடியும்? சொல்ல முடியாது. அப்ப நாற்பத்தி ஏழுக்கு முன்னால உள்ளது ஏதாவது அப்படியே மாத்திர முடியுமா?
இப்ப வக்புக்கு அது ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயமான.
ஆஹ் அதான் கேட்கிறேன், அது எப்படி அந்த மாதிரி இருக்க முடியுமா? அதனால அது அது அந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும். அதே போல இந்த ராமஜென்மபூமி பொறுத்த வரைக்கும் என்னன்னா, டைட்டில் ஆஃப் the land அதுதான் இப்ப வழக்கு. சிவில் கோர்ட்ல அப்படிதான் நடக்கும். அதை தாண்டி ஒன்றும் யோசிக்க மாட்டாங்க. அதுல கூட தீர்ப்பு வரும்போது என்னன்னா ஒரு மாதிரி வழவழ குழவழா நம்ம அப்பயே அதை பத்தி பேசணும். அதாவது இதை பத்தி இப்படி சொல்லிட்டோம்னா ஒரு பெரிய பதட்டம் வந்தா என்ன பண்றது, லா அண்ட் ஆர்டர் சமூக ஒழுங்கு கிட்ட என்ன பண்றது, அவங்க மனம் புண்பட்டால் என்ன பண்றது, இப்படிலாம் நினைத்து கொண்டு அதுக்கேற்றபடி ஒரு தீர்ப்பு வந்தா, அப்படிப்பட்ட தீர்ப்பு வந்த பிறகு அதை விட்டு இப்படிதான் பேசுவாங்க. அதனால இது போன்ற அன் இதை போன்ற காம்ப்ரமைசிங்காக இருக்கக்கூடிய தீர்ப்புகள்லாம் வந்தா இப்படிப்பட்ட பாதிப்பு பிற்காலத்து வரும் என்பதற்கு இது ஒரு நல்ல முன்னுதாரணம். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி அன்காம்ப்ரமைசிங்கா தீர்ப்புகள் வரணும், இல்லாட்டி இதே போல பிரச்சனைகள் வரும் என்பதற்கும் இது ஒரு உதாரணமாக இருக்கிறது.